சரிம்மா.
ஏங்க, நைட்லேருந்து தலை ரொம்ப வலிக்குதுங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா?
ஏம்மா, இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போவாங்களா? அங்கே டேப்லெட் இருக்கு பாரு, அதை எடுத்து போடு. எங்கே காணோம்? ஏய், என்னமாச்சு?
என்னங்க, என்னால் முடியலங்க.
சரி வா, ஹாஸ்பிட்டல் போவோம்.
ம்.
ரொம்ப சிவியராக இருக்கே. இதுக்கு முன்னாடி எதுவும் டாக்டர் கன்சல்ட் பண்ணீங்களா?
யார்கிட்டையும் கன்சல்ட் பண்ணல டாக்டர். மெடிக்கலில் தான் டேப்லெட் வாங்கி கொடுத்தேன். அது போட்டதுக்கப்புறம் தான் வாமிட் அதிகமாக வந்துருச்சு.
நீங்கள் செஞ்ச தப்பு தான் இன்றைக்கி இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை கொண்டாந்து விட்டுருக்கு. நீங்கன்னு இல்லை சார், நிறைய பேர் இதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நெஞ்சு வலிக்குதா ஒரு சோடா வாங்கி குடிச்சாரேன்னு சொல்கிறது, வயிறு வலிக்குதா தொப்புளில் எண்ணெய் வச்சுட்டு படுங்கிறது, இந்த மாதிரி எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா அப்போ நாங்களாம் எதுக்கு சார் இருக்கோம்? ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் ஒதுக்கி எங்களை வந்து கன்சல்ட் பண்ணுறனால அப்படி என்ன சார் ஆகிட போகுது? சரி, இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. மருந்து எழுதி தரேன், வாங்கி கொடுங்க, கூப்பிட்டு போங்க.